அனைவருக்கும் வணக்கம். இங்கிலாந்தில் மின்சாரம், போக்குவரத்து, சமையல் எரிவாயு, வீடுகளுக்கு தரப்படும் குடிநீர், ரயில்வே என எல்லாமே தனியார் மயம்தான். குடிநீர் விநியோகத்தை அங்கு பைப் Water சப்ளை என்பார்கள். அதாவது வீட்டில் உள்ள குழாய்களில் வரும் தண்ணீர், நம்ம ஊர் கார்பரேஷன் தண்ணீர் மாதிரி. அதை அப்படியே பிடித்து குடிக்கலாம், யாருக்கும் தரலாம். நூறு சதவிகிதம் பாதுகாப்பானது. வெளியே சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கப்படும் தண்ணீர்களை விட மிக பாதுகாப்பானது. வீட்டில் வரும் பைப் Water என்பார்கள். அந்த அளவிற்கு தரத்தில் உயர்வாக இருக்கும். அந்த தண்ணீர் தான் வீட்டின் சகல தேவைகளுக்கும் பயன்படுத்தப்படும். ஆங்கிலியன் Water செயின்ஸ்பரிஸ் என சில பல நிறுவனங்கள் தண்ணீர் விநியோகத்தை தருகின்றன. நீங்கள் எந்த நிறுவனத்தின் சேவையையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல்தான் மின்சாரமும். அதற்கும் பல தனியார் நிறுவனங்கள் இருக்கின்றன. எக்காரணத்திலும் மின்சாரம் தடைபடவே தடைபடாது. ரயில்வேயில் கூட லண்டன் மிட்லண்ட் விர்ஜின் ட்ரெயின்ஸ் என்று பல தனியார் நிறுவனங்கள் இருக்கின்றன. கல்வி, மருத்துவம், தபால் துறை போன்றவைகள் மட்டுமே இங்கிலாந்தின் அரசிடம் உள்ளன. இத்தனைக்கும் England ஜனநாயக அரசியலுக்கு உதாரணமாக இருக்கும் நாடு. பாராளுமன்ற தேர்தல் முறையை உலகிற்கு அறிமுகப்படுத்திய நாடு. வரி செலுத்தும் எவருக்கும் தேர்தலில் வாக்கு செலுத்தும் உரிமை உண்டு என்று சட்டம் கொண்ட நாடு. குடிநீர், மின்சாரம், போக்குவரத்து என மக்களின் அடிப்படை தேவைகள் எல்லாம் தனியாரிடம். கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்புகள், அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாம் அரசாங்கத்தின் வசம். இதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்? இது எப்படி சாத்தியமாகிறது? காரணம் மிக எளிது. பணம் தர நாங்கள் தயார், வரிகளை கட்டவும் தயார். ஆனால் நாங்கள் தரும் பணத்திற்கு தரமான சேவைகள் வேண்டும். இலவசங்கள் வேண்டாம், வேலை வாய்ப்புகள் வேண்டும். அதை மட்டும் அரசாங்கங்கள் செய்யட்டும், எங்கள் பொருளாதாரத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்ற மக்களின் எண்ணங்கள் தான் இவற்றையெல்லாம் சாத்தியமாக்குகிறது. ஆனால் நமது நாட்டில் நன்றி.